அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். டென்விஷர் டேல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இத்ரிஷ் ஷா எழுதின சில சிறுகதை தொகுப்புகளை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதில் ஒரு சின்ன சிறுகதை. ஒரு வேடன் ஒரு ஊருக்கு புதுசாக போகிறான். அங்கே வந்து ஒரு காட்டில் ஒரு வித்தியாசமான ஒரு பறவையை பார்க்குறான். அந்த பறவையை பிடிச்சி கொண்டு வந்து தன்னுடைய வீட்டில் கூண்டில் அடைச்சி வச்சு அதை வளர்க்குறான். ரொம்ப நாள் அது அந்த பறவை அங்கேயே இருக்குது. என்ன இருந்தாலும் அந்த பறவை தன் சுதந்திரமா பறக்க முடியல அப்படிங்கிற ஒரு உணர்வோட தான் அங்கேயே இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு அந்த வேடன் திருப்பி அந்த ஊருக்கு போறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ வந்து இந்த பறவைகிட்ட வந்து கேட்குறான், நான் உங்க ஊருக்கு போறேன், உங்க ஊர்ல உள்ள உன் இனத்தாருக்கு நான் ஏதாச்சும் செய்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன், நான் என்ன சொல்றது அப்படின்னு கேட்குறான். நீ அங்க போயிட்டு எல்லாரும் நலமா அப்படின்னு மட்டும் விசாரிச்சுட்டு வாங்க, நான் இந்த மாதிரி இந்த கூண்டுல இருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு அந்த பறவை சொல்லுது. அதை கேட்டுக்கிட்டு அவனும் போறான். போயிட்டு அந்த பறவைகள்லாம் அங்க இருக்கிறத பாக்குறான். அதுகள்கிட்ட போயிட்டு சொல்றான், உங்ககிட்டேருந்து பிடிச்சிட்டு போன பறவை அங்க என்னுடைய கூண்டுல இருக்குது, இந்த செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க சொல்லுச்சு அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ ஒரு குருவி என்ன செய்யுது, அப்படியே மரக்கிளையிலேருந்து தொப்புன்னு செத்து போய் கீழே விழுது. அவனுக்கு ஆச்சரியமா போயிடுது, எவ்வளவு அன்பு பாருங்க, அதோட இணை பெண் கிளியா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு தன்மையிலே ஒரு கில்ட்டி வந்துடுது. அவனுடைய ஊருக்கு போயிட்டு அந்த குருவிகிட்ட போயிட்டு சொல்றான், என்னுடைய கூண்டுல நீ பத்திரமா இருக்கேன்னு நான் சொன்னப்போ ஒரு குருவி அப்படியே செத்து போய் கீழே விழுந்தது அப்படின்னு அவன் சொல்றான். உடனே அதை கேட்டுக்கிட்டு இருந்த குருவி என்ன செய்யுதுன்னா, அந்த செகண்டே தானும் செத்து போய் அந்த கூண்டுக்குள்ளேயே விழுந்துடுது. சேதியை கேட்ட மறுக்கணும் அப்படியே செத்து விழுவுதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா அந்த கூண்டை திறந்து அந்த குருவியை எடுத்து வெளியில வைக்கிறான். அடுத்த செகண்ட் அந்த குருவி கரகர கரகரன்னு பறந்து போயிடுது. அந்த ஊர்ல இருக்கிற குருவி ஒரு சிக்னல் என்ன கொடுத்துருக்குன்னா, நீ செத்து போய் அந்த கூண்டுல உழுவு, நீ செத்துட்டேன்னு நினைச்சா அதை உன்னை எடுத்து அவன் வெளில போட்டுருவான், நீ பறந்து வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மெசேஜை அந்த பறவைக்கு கன்வே பண்ணுது அதோடைய இனத்தை சேர்ந்த குருவிகள். எப்பயுமே நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறப்போ நம்மளால நம்மளுக்கே நம்மளுக்குன்னு சிந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ நம்மளுக்கு நம்ம மேல ரொம்ப அன்பா இருக்கிறவங்க, நம்ம மேல கேரிங்கா இருக்கிறவங்க என்ன நம்மளுக்கு அட்வைஸ் சொல்றாங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். அதை ஃபாலோ பண்றதுக்கு ட்ரை பண்ண எப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்தும் நம்ம ஈஸியாக வெளியில வந்துடலாம். அனைவரும் சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.